தெருக்கூத்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு முன்னாடி வரைக்கும் நாமளும் அந்த மாதிரி உச்ச தெருக்கூத்து, கோடீஸ்வர தெருக்கூத்து, குபேர தெருக்கூத்து அப்படின்லாம் சொல்லப்பட்டது உண்டு. பட் அது வந்து ஒர்க் ஆகலை. ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுக்கு பிறகு நம்ம தெருக்கூத்தில் வந்து நிறையா கிளாஸிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். அஹ் தெருக்கூத்து தெருப்பார்வை, ரோடு குத்து ரோடு பார்வை, T junction, Y junction, dead end, neutral தெருக்கூத்து. ஸோ இந்த மாதிரி இதை கிளாஸிஃபிகேஷன் பண்ணி இது எல்லாமே வேறு வேறு அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணதே நான் தான். அஹ் இந்த தெருக்கூத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தன்மை தான் உண்டு. இது எதுவுமே நல்லது பண்ணுறது இல்லை. கோடீஸ்வரன் ஆயிடலாம், குபேரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிறது அவங்க ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட அல்லது சிவில் சார்ந்த இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுடைய சுய லாபத்துக்காக அல்லது வேறு ஏதாவது தேவைகள் இருக்கலாம், அதற்காக சொல்லப்படுற விஷயம். இது நம்ம ஊரில் இயல்பாக நடக்கக்கூடியது தான். தெருக்கூத்தில் நல்ல தெருக்கூத்தில் உட்காந்தாலோ, கொடி கோடீஸ்வர தெருக்கூத்தில், குபேர தெருக்கூத்தில் உட்காந்தாலும் பைசா வராது. என்னுடைய ஆய்வில் தெருக்கூத்தில் உள்ளவங்க ரெண்டு விதமான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து ஃபினான்சியலாக தெருக்கோடிக்கு போயிடுறாங்க. இன்னொன்று அந்த இடத்த என்ஜாய் பண்ணுறதுக்கு ஆட்கள் லைவாக இருப்பதில்லை.